கைரேகை பதிலன்னு சொல்லி காசு கொடுக்காம வயித்துல அடிக்கிறாங்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழகத்திற்காக பிரதமர் மோடி என்ன செய்தார், இந்த பத்தாண்டுகளை தமிழகத்திற்கு என்ன கொடுத்தார் அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறார். Auditor Sekar நம்மோடு இருக்கிறார். இந்த கேள்வி அவர்கிட்ட வைப்போம், என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், முதலமைச்சர் கேட்கிறார், உண்மையிலே பத்தாண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில என்ன தமிழகத்துக்கு கொடுக்கப்பட்டது, பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு என்ன செய்தார்?
அது அவர் வந்து மக்கள்கிட்ட கேட்காம அவர்கிட்ட ஒரு சீஃப் செக்ரட்டரின்னு இருப்பாங்க, அவர்கிட்ட கேட்கணும். மத்திய அரசாங்கத்திலிருந்து தமிழக அரசுக்கு என்னெல்லாம் வந்துச்சுன்னு டைரக்டா. இல்லை தமிழக மக்கள் என்ன பண்ணணும்னா, மாநில நிதி அறிக்கைன்னு சப்மிட் பண்ணுறாங்க பட்ஜெட்டுன்னு, மாநில நிதி அறிக்கைன்னு பட்ஜெட் சப்மிட் பண்ணுறாங்க. அந்த பட்ஜெட்டை எடுத்து தமிழக மக்கள் படித்து பார்க்கணும். தமிழ்நாடு பட்ஜெட்டுன்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் document number sixty one sixty two படிங்க, வேறு எதுவும் படிக்காதீங்க. மத்திய அரசாங்கம் என்ன கொடுத்தது, எவ்வளவு கிராண்ட்ஸ் கொடுத்தது. நான் வந்து தமிழ்நாட்டில் பண்ண ஒர்க்கை பற்றி சொல்லலை. முதல்ல கிட்டத்தட்ட இந்த ஐந்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நான் கூட்டி எழுதி வச்சது, நான் வந்து கவர்மெண்ட் சைட்லாம் பார்க்கல, தமிழக பட்ஜெட்டை எடுத்து நான் கூட்டியது கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி வந்திருக்கு தமிழக அரசுக்கு வந்திருக்கிறது. உடனே சொல்லுவாங்க, இது எங்களுக்குரிய ஷேரோட டாக்ஸ் தானே. ஐயா, உங்களுக்குரிய டாக்ஸ் தான். ஆனால் நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவங்க பத்து லட்சம் எட்டு லட்சம் தான் வந்து இன்கம் டேக்ஸ் வாங்கினீங்க, எட்டு லட்சம் கோடி தான். இன்னைக்கு இருபது லட்சம் கோடி வாங்கி அதில் உங்களுக்கு ஷேர் வருது. அப்போது ஒரு நேர்மையான ஆட்சி, டிரான்ஸ்பரண்ட் ஆட்சினால தானே உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. நான் மாநில அரசுக்கு நேர வருது முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். கிராண்ட் இது ஒன்று. மக்கள் யோசிக்கணும். ஒரு நாட் ஒரு மாநிலத்துடைய முதல்வர் சொல்றார் தமிழகத்துக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு. இந்த அரியலூர் மக்கள், விருதுநகர் மக்கள், நாகப்பட்டினம் மக்கள், நீல்கிரிஸ் மக்கள், கிருஷ்ணகிரி மக்கள், அதே மாதிரி திருவள்ளூர், இந்த மாதிரி ஒரு பதினோரு மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுடைய பேரும் இமிடியட்டாக வர மாட்டேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சது.
இது வரைக்கும் அங்கே மெடிக்கல் காலேஜே கிடையாது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மாணவர்கள் புதுசாக அட்மிஷன் ஆகிறதுக்கு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சது. Administration under the control of state government தான். ஆனால் அந்த மெடிக்கல் காலேஜ் கட்டுறதுக்கு மெடிக்கல் காலேஜ் கட்டுவதற்கு நாலாயிரத்தி நூறு கோடி ஆனதுல ரெண்டாயிரத்தி ஐம்பது கோடி மத்திய அரசாங்கம் தான் கொடுத்துச்சு. இது ஒரு மாநில முதலமைச்சருக்கு தெரியாதா? மறந்துருங்க. திருச்சி ஏர்போர்ட்டு, மதுரை ஏர்போர்ட்டோட எக்ஸ்பான்ஷன், சேலம் ஏர்போர்ட்டோட எக்ஸ்பான்ஷன், சென்னை ஏர்போர்ட்டோட எக்ஸ்பான்ஷன் யார் பணம் கொடுத்தா? சென்னை ஏர்போர்ட்டோட எக்ஸ்பான்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு மேலே யார் கொடுத்தா? மாநில அரசு கொடுத்ததா? திருச்சி ஏர்போர்ட்டுக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி எக்ஸ்பான்ஷன் யார் கொடுத்தா? இன்னைக்கு திருச்சி ஏர்போர்ட்டுக்குள்ள போய் வெளியிலேருந்து பார்க்குற மக்களுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருச்சி ஏர்போர்ட் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு, உள்ள போய் பார்க்க வேண்டாம், வெளியில பார்க்கும்போது சென்னை ஏர்போர்ட்டை வெளியிலேருந்து பார்க்கும்போது, நாங்கெல்லாம் யார் பிளைன்லாம் போறது இல்லைங்க, எங்களுக்கு தெரியாதுன்னா கூட வெளியிலேருந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த சென்னை ஏர்போர்ட்டுக்கு இன்னைக்கு இருக்கிற ஏர்போர்ட்டுக்கு நம்ம மக்களுக்கு வித்தியாசம் தெரியுறதா இல்லையா? இதெல்லாம் இந்த கிராண்ட்ல வராது, மத்திய அரசு நேரடியா வருது. சரி, மறந்துடுவோம், நம்ம கண்ணுக்கு தெரியல. சென்னை வாழ் மக்கள் தாம்பரத்திலேருந்து செங்கல்பட்டு போங்க, ஃபோர் வே லேனா இருந்தது இன்னைக்கு எயிட் வே லேனா இருக்கு. எங்கேருந்து வந்துச்சு? மாநில அரசு கொடுத்துச்சா? சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வே, ராணிப்பேட்டிலேருந்து எக்ஸ்பிரஸ் வே தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்கு. வேண்டாங்க, மதுரை மக்கள் வந்து ராமேஸ்வரம் போறதுக்கு முன்னாடி பத்தாண்டுகளுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னைக்கு எவ்வளவு நேரம் ஆறுது? சென்னை மக்கள் தமிழ்நா விருதுநகர் மக்கள் சென்னைக்கு வர்றதுக்கு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னைக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? யார் கொடுத்தா? சரிங்க, இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி கூடங்குளம் அணுகுளம் ப்ராஜெக்ட் நீங்க எதிர்த்தீங்க, எல்லாம் பண்ணீங்க, யாரோட ப்ராஜெக்ட்? தூத்துக்குடி போர்ட் எக்ஸ்பான்ஷன் யாரோட ப்ராஜெக்ட்? எப்படி ஒவ்வொரு ஃபீல்டா எடுத்துக்கிட்டே போலாங்க, ஒவ்வொரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா எடுத்து போகலாம். சொல்ல சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல அஞ்சு ஆண்டுகளுக்கு வந்து நாங்கள் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி தரேன் நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி ரோடு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு? டெவலப் ஆகாம இருக்கா? என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கன்னா என்ன செய்யல, அதுல உங்களோட கான்ட்ரிபியூஷன் என்ன?
சரிங்க, அதெல்லாம் ஒண்ணு விடுங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல தமிழக மக்களுக்கு கோவிட் ஊசிக்கு யாருங்க சப்போர்ட் பண்ணது? அத்தனை கோடி மக்கள். இங்க ஒரு அரசாங்கம் மக்களுக்கு குடியை கெடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அங்க வந்து உயிர் காக்கும் நோ உயிர் வாங்கும் நோயைக்கு தடுப்பு ஊசி போட்டு இருக்காங்க. யாருங்க ஆள்றாங்க? மாநில அரசு கொடுத்துச்சா? கோவிடுக்கு தடுப்பூசி செலவு மாநில அரசு பண்ணியதா? தமிழ்நாட்டில் எட்டரை கோடி மக்கள் இருக்காங்க. இந்த எட்டரை கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட ஐந்தரையிலேருந்து ஆறு அஞ்சரை கோடி மக்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்று மார்ச் இருபதுல இருந்து கோவிட் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு இலவசம். மத்திய அரசு கொடுக்கிறதா, மாநில அரசு கொடுக்கிறதா? என்ன கொடுத்தீங்க என்ன கொடுத்தீங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ரெண்டு கோடி வீடுக்கு பிரதம மந்திரியின் குடியிருப்பு திட்டத்தில் கொடுத்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வீடு சார் வந்துச்சு? நான் தமிழக மக்களை என்ன சொல்றேன்னா, ஒரு மாநில முதல்வர் சொல்லுகிறார், அவர் அந்த நாட்டின் தமிழகத்தின் முதல்வர், அவரை குறை சொல்லக்கூடாது. ஆனா அவருக்கு எழுதி கொடுத்தவங்க கரெக்டா எழுதி கொடுத்தாங்கன்னா போய் செக் பண்ணிடுங்க. அந்த காலம்னா எங்களுக்கு தெரியாதுங்கன்னு சொல்லலாம். இந்த காலத்துல ஒண்ணுமே வேண்டாம். மன்ரேகா ஸ்கீம்ல தமிழ்நாட்டுல எத்தனை கோடி மக்கள் பெனிஃபிட் ஆனாங்க? மன்ரேகா ஸ்கீம்ல நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல தமிழக அரசின் திட்டம் கிடையாது, மத்திய அரசின் திட்டம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எத்தனை பேர் பெனிஃபிட் ஆனாங்கிறது கவர்மெண்டோட வெப்சைட்ல இருக்கு. ஐயா உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இதெல்லாம் விட்டுருங்க, நான் தமிழ்நாட்டுக்காரங்க. தமிழ்நாடு தமிழனுக்கே. தமிழ் மொழியை கற்றுக்க கூடாது. தமிழ் மொழியை தவிர தமிழ் மொழி தவிர வேறு எதுவும் கற்றுக்கூடாது. ஹிந்தி திணிக்கப்படுகிறது. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமோ டெல்லி போயிட்டேன் ஒரு வேலைக்காக. தமிழக அரசு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணலங்க. ஆனால் மத்திய அரசு இன்னைக்கு ஒரு ஆப் டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்பின் மூலமாக நீங்கள் வந்து என்ன பேசுகிறீங்களோ அப்படி அப்படியே ஹிந்தியில் கன்வெர்ட் பண்ணி தரும். நீங்கள் தமிழில் பேசிட்டு அந்த ஹிந்திக்காரன்ட்ட பேச முடியலன்னா பேசிட்டு அவன்கிட்ட காமிச்சு அதை தட்டி விட்டீங்கன்னா அதை அப்படியே ஹிந்தியில் கன்வெர்ட் பண்ணி தரும். தமிழக அரசு பண்ணித்தா? தமிழர்களுக்கு என்ன பண்ணினாங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? மோடிக்கு வந்து தமிழ்நாடும் இம்பார்ட்டன்ட், இந்தியா இம்பார்ட்டன்ட். இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுங்கிறத அவர் அங்கீகாரம் பண்ணியிருக்காரு. நான் ஒரே ஒரு வார்த்தை தமிழ் மக்களுக்கு கேட்கிறேன், அது அரசியலாக இருக்கலாம், ஓட்டுக்காகவும் இருக்கலாம், நீங்க என்ன வேணா பேசுங்க. ஆனா இந்தியால வந்து முதன் முதல்ல ஒரு திருக்குறளையும் ஒரு ஆத்திச்சூடியும் ஐநா சபையிலையும் அமெரிக்காவிலையும் போய் பேசிய ஒரே பிரதம மந்திரி மோடி தான்.
இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பிரதம மந்திரி தமிழ்ல பேசியிருக்காங்களா? ஒன் ரொம்ப மிஞ்சி மிஞ்சி போனா வணக்கம் அப்படிம்பாங்க கஷ்டப்பட்டு. தமிழ்நாட்டில் வந்து வேஷ்டி கட்டி சட்டை போட்டு துண்டு போட்டு வந்த ஒரு பிரதம மந்திரியை காட்டுங்க, தமிழக மக்கள் காட்டுங்க. அப்ப இந்த கலாச்சாரத்திலிருந்து எல்லாத்தையுமே அவர் பார்க்கணும்னு பார்க்கறாரு. இந்த கலாச்சாரம் எனக்கு பிடித்திருக்கிறது, இவருடைய மொழி பிடித்திருக்கிறது. அவர் வந்து திராவிட தத்துவத்தை இந்த ப எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு நடுவில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சிலிருந்து வந்த தமிழ் தத்துவத்தை அவர் எடுத்துக்கல. அவர் எடுத்துக்கிட்டதெல்லாம் ஆயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு திருக்குறள், நீதிநெறி விளக்கம், அகநானூறு, புறநானூறு. அப்ப மொழியா இருக்கட்டும், கல்ச்சரா இருக்கட்டும், மக்களுக்கு செய்கிற உதவியா இருக்கட்டும், எதுல செய்யல? ஏன்னா ஏன் செய்யலைன்னா நம்ம நாட்டு மக்களுக்கு வந்து உணர்ச்சி பூர்வமா முடிவெடுக்கிறாங்க, அறிவு பூர்வமா முடிவெடுக்கணும். அதற்குத்தான் சொன்னேன், விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார்.
தகவல்களுக்கு நன்றி சார்.
நன்றி.